Puthuyugam மற்றும் அருண் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ் திருநெல்வேலி இணைந்து வழங்கும் தூத்துக்குடி மாரத்தான் 2026 ரன் ஃபார் ஹெல்த் மற்றும் 100% வாக்களிப்பது குறித்த விழிப்புணர்வு marathon. Co presented by Tamil Nadu Mercantile Bank Limited. நாள் மார்ச் 1, 2026. இடம் தருவை விளையாட்டு மைதானம், தூத்துக்குடி. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். அன்றாட வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடிய இந்த 6 தவறுகள் தான் செரிமானம் சார்ந்த பிரச்சனையை வந்து உருவாக்குது. யாருக்கெல்லாம் செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து உருவாகுதோ அவங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக சர்க்கரை வியாதியோ ரத்த அழுத்தமோ ஈவன் புற்றுநோய் வரதுக்கு கூட இதுதான் ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்குது. ஸோ இந்த தவறுகளை நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். நம்ம ஒரு ஆரோக்கியமான நபராகவும் வந்து மாறலாம். ஸோ ஏன்னா நமக்கே தெரியாமல் இந்த தவறுகளெல்லாம் வந்து நம்ம ரெகுலராகவே வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு இதில் என்ன தவறு பண்ணுறோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சு ரீஹீட் பண்ணக்கூடிய உணவுகள். ஸோ இந்த உணவுப் பொருட்களை சாப்பிடும்போது நம்மளுடைய வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய செரிமான சக்தி வந்து குறையுது. அதாவது அக்னி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து நமக்கு மந்தப்படுறதுனால தான் நிறைய பேருக்கு நோய்களே வந்து உருவாகுது. ஸோ பழைய உணவுகளை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு திருப்பி நம்ம ரீஹீட் பண்ணி வந்து எடுத்துக்கிறது இன்னொரு முக்கியமான தவறுகள் வந்து நம்ம பண்ணுறோம். ஸோ அதாவது ஒரு வாரத்துக்கு தேவையான மாவை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதை அடிக்கடி வந்து எடுத்து நம்ம வந்து வெளியில் வச்சு நம்ம ஒரு ரூம் டெம்பரேச்சருக்கு கொண்டு வந்து திருப்பியும் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே கொண்டு போய் வைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம வைக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய புளிப்புத்தன்மை வந்து ரொம்ப அதிகமாகுது. இது செரிமானத்துக்கும் ரொம்ப அதிகமான டைம் வந்து எடுத்துக்கிறது. நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம், டாக்டர் இந்த புளிச்ச இட்லி தோசை சாப்பிட்டாலே எனக்கு 4 நாளைக்கு செரிமானம் வந்து சரியாக இருக்கிறது இல்லை. அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு நான் ரீஹீட் பண்ணுற உணவு சாப்பிட்டேன் அப்படின்னா அடுத்து எனக்கு வந்து 2-3 நாள் வயிறு எப்போவுமே மந்தமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு தவறை எல்லாருமே வந்து பண்ணுறாங்க. இதை தான் நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா சமைச்ச உணவும் சமைக்காத உணவையும் சேர்த்தே வந்து எடுத்துக்கிறது. இப்போது நம்ம சமைச்ச உணவு அப்படின்னா அது செரிமானம் ஆகிறதுக்கு ஈஸியாகவே வந்து நமக்கு செரிமானம் ஆயிரும். அந்த டைமும் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம ஒரு குழஞ்ச சாதம் வந்து சாப்பிட்றோம், அது கூட வந்து ஒரு பருப்பு சேர்த்த சாம்பார் வந்து சாப்பிட்றோம் அப்படின்னா அது 2 மணி நேரத்தில் வந்து நமக்கு செரிச்சிடும். இது கூடவே சமைக்காத ஒரு சாலட் வகையான உணவுப் பொருட்களை சேர்த்தே சாப்பிட்றோம் அப்படின்னா இது செரிமானம் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் வந்து எடுத்துக்கும். இது ரெண்டும் ஒன்றா சேர்ந்து வந்து இருக்கும் பொழுது இந்த சமைச்ச உணவு அப்படிங்கிறது வந்து அதிகமாக புளிச்சு போகக்கூடிய ஒரு தன்மைக்கு வந்து மாறிடும். ஏன்னா நம்ம வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய ஆசிட் அப்படிங்கிறது வந்து செரிமானத்தை வந்து அதிகப்படுத்தும் பொழுது, அந்த செரிமானம் நடக்கும் பொழுது அது புளிப்புக்கூடிய ஒரு தன்மை வந்து உருவாகி நிறைய கேஸ் ஃபார்மேஷன் வந்து வரும். நிறைய பேர் வந்து வயிற்றில் நிறைய கேஸ் ஃபார்ம் ஆகுது டாக்டர், ஏப்பம் வருது அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே இந்த சமைச்ச உணவையும் சமைக்காத உணவையும் சேர்த்தே சாப்பிடக்கூடிய ஒரு வழக்கம் வந்து இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயந்தான் நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். ஸோ இது நாளடைவில் உங்களுக்கு வயிற்றில் கழிவுகள் வந்து தேங்க ஆரம்பிக்குது அப்படின்னா நிரந்தரமாக உங்களுக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை வந்து உருவாக்கிடும். மூன்றாவதாக நம்ம தவறான தண்ணி குடிக்கிறது. ஸோ தண்ணி குடிக்கிறது என்ன டாக்டர் நம்ம வந்து தப்பு பண்ணுறோன்னா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதிகமான அளவுக்கு வந்து தண்ணி குடிச்சிருது, இல்லை வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறமா அதிகமான அளவுக்கு தண்ணி குடிக்கிறது. சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து நிறைய தண்ணி குடித்தோம் அப்படின்னா நம்மளுடைய அந்த டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் எல்லாமே வந்து டைலூட் ஆகிடும். நம்ம ஸ்டொமக்கோட அக்னி அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அந்த செரிமானத்துக்கான அக்னி அப்படிங்கிறது வந்து குறைய ஆரம்பிச்சிடும். இதுவே சாப்பிட்டதுக்கு அப்புறமா உடனடியாக நம்ம நிறைய தண்ணீர் வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னாலே நமக்கு வயிறு வந்து மந்தமான ஒரு தன்மைக்கு வந்து உருவாயிடும். யூஸ்வலாக வந்து நம்ம அரை வயிறு வந்து சாப்பிடணும், அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் கால் வயிறு வந்து தண்ணீர் குடிக்கணும். இதை விட அதிகமாக வந்து நம்ம தண்ணீர் குடிக்கிறோம் அப்படின்னா அந்த செரிமானம் நடக்கும் பொழுது கேஸ் ஃபார்மேஷன் உண்டாகும். அதற்கான இடம் இல்லாமல் நமக்கு நிறைய ஏப்பம் வரக்கூடிய ஒரு நிலை, அந்த செரிமானம் அப்படிங்கிறதே மந்தப்படக்கூடிய ஒரு நிலை வந்து உருவாகும். ஸோ தவறாக நம்ம வந்து தண்ணீர் குடிக்கிறோம் அப்படின்னாலே செரிமானம் வந்து ரொம்பவே வந்து பாதிப்பை வந்து உண்டு பண்ணும். நிறைய பேருக்கு வந்து மந்தமாகிறதுக்கு காரணம் இது ஒன்று தான். நாலாவதாக நம்ம உணவை மெல்லாமல் வந்து சாப்பிட்றது, கட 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 கடன்னு ஃபாஸ்ட்டாக வந்து சாப்பிட்றது. ஸோ அந்த மாதிரி நம்ம ஃபாஸ்ட்டாக வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த உணவை செரிமானத்துக்கு தேவையான அந்த என்சைம்ஸ் எல்லாமே வயிற்றில் வந்து சரியாக வந்து சுரக்காது. ஸோ நம்ம உமிழ்நீரோட நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த நல்லா அதை வந்து மென்று சாப்பிடும்பொழுது தான் என்ன வகையான உணவுப் பொருட்கள்லாம் வருது அப்படிங்கிறது வயிற்றுக்கு வந்து ஒரு சிக்னல் போயிடும். நம்ம வாயில் நல்லா மெல்லும் பொழுது எந்த அளவுக்கு ப்ரோட்டீன் இருக்குது, எந்த அளவுக்கு வந்து கார்போஹைட்ரேட் இருக்குது, ஃபேட் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிக்னல் நம்ம வயிற்றுக்கு வந்து போயிடும். அப்போ நம்ம வயிற்று பகுதியில் ப்ரோட்டீனை செரிக்கக்கூடிய பெப்சின் மாதிரியான என்சைம்ஸ் வந்து எந்த அளவு சுரக்கணும் அப்படிங்கிற ஒரு சிக்னல் வந்து நம்ம வயிற்றுக்கு போயிடுச்சு அப்படின்னா நமக்கு மந்தத்தன்மை வந்து உருவாகாது. ரொம்ப ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றதும் மிக முக்கியமான காரணம். சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு கரெக்டாக சாப்பிட்றாங்க, மென்று சாப்பிட்றாங்க அப்படின்னாலே அதுவே 50% அவங்களோட சுகர் லெவல்ஸை வந்து குறைக்கும். ஸோ அடுத்ததாக நம்ம முழு வயிறும் வந்து சாப்பிட்றது. முழு வயிறு அப்படின்னு சொல்லும் பொழுது வயிறு ஃபுல்லாக நம்ம வந்து சாப்பிட்டுட்டோம் அப்படின்னாலே நமக்கு ஒரு மந்தத்தன்மை வந்து உருவாகும். இதுவும் இந்த தவிர வந்து நிறைய பேர் வந்து பண்ணுறோம். இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, காலையிலேருந்து சாப்பிடாம இருந்துட்டு நைட்டில் ஹெவியான மீல்ஸ் வந்து எடுத்துக்கிறது, அதுவும் லேட் நைட்டில் ஹெவி மீல்ஸ் வந்து எடுத்துக்கிறது. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு செரிமானத்தினுடைய தன்மையை வந்து குறைக்க ஆரம்பிக்கும். அதையும் நம்ம வந்து அவாய்ட் பண்ண வேண்டியது அவசியம். கடைசியாக நம்ம பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவுப் பொருட்களை அதிகமாக வந்து எடுத்துக்கிறோம். ஸோ இது வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ் நிறைய இருக்கிறதுனாலே, அதே மாதிரி அடிக்கடி வந்து நம்ம ஹோட்டலில் வந்து சாப்பிட்றது. ஸோ அது வந்து ஒரு டைப் ஆஃப் கட் பாக்டீரியாஸை வந்து நமக்கு வயிற்றில் மாற்றி அமைச்சிரும். நம்ம வீட்டிலேயே வந்து நம்ம ஹோம் ஃபுட்டு வந்து குக் பண்ணி சாப்பிட்றோன்னா அது ஒரு டைப் ஆஃப் பாக்டீரியாஸை வந்து நமக்கு கொடுக்கும். எத்தனை பேர் வந்து அது கைப்பட்டு அந்த உணவு வந்து சமைக்கும் பொழுது ஸோ அங்கே வெளிப்பகுதியில் இருக்கக்கூடிய கிருமிகளெல்லாம் நம்ம வயிற்று பகுதியில் போகும் பொழுது வேறு விதமான கட் பாக்டீரியாஸ் வந்து நமக்கு வந்துடும். ஸோ இதனால் வந்து நிறைய கேஸ் ஃபார்மேஷன் உண்டாகுது, மலச்சிக்கல் மாதிரியான பிரச்சனைகள் வந்து உருவாகுது. முடிஞ்ச மட்டும் நம்ம வீட்டில் சமைச்ச உணவுகளே வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் வராது. இந்த 6 விஷயங்கள் தான் நம்ம வந்து அடிக்கடி பண்ணக்கூடிய ஒரு தவறுகளாக வந்து இருக்குது. ஸோ உணவை நம்ம ரீஹீட் பண்ணி வந்து சாப்பிட்றது, அதே மாதிரி தண்ணீர் வந்து தப்பாக வந்து குடிக்கிறது, ஸோ அதாவது சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதிகமாக வந்து குடிக்கிறது, சமைச்ச உணவும் சமைக்காத உணவையும் வந்து ஒன்றா சாப்பிட்றது, வயிறு ஃபுல்லாக வந்து சாப்பிட்றது, உணவை வந்து சரியாக மெல்லாமல் வந்து கடகடன்னு வந்து சாப்பிட்றது, நிறைய ப்ரிசர்வேட்டிவ் சேர்ந்த ஃபுட்டோ இல்லை வந்து ஹோட்டல் ஃபுட்டோ சாப்பிட்றது. இந்த 6 தவறுகள் தான் நமக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்குது. இதை அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நமக்கு நல்ல ஆரோக்கியமான செரிமான மண்டலம் வந்து உருவாகும், நோய்கள் வராமலும் வந்து தடுத்துக்கலாம். ஸோ இன்னைக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான மிக முக்கியமான 6 தவறுகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக யாரெல்லாம் இந்த தவறுகளை செய்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த விஷயத்தை வந்து சொல்லுங்கள். ஸோ நீங்களும் இந்த விஷயங்களெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நோய் வராமல் ஆரோக்கியமான ஒரு நபராக வந்து இருக்கலாம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.